அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி மகளிர் பாசறையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபர் வந்து இன்னைக்கு கட்சியை விட்டு வெளியேறிட்டாங்க. ஸோ இது மாதிரி எல்லா நியூஸுமே வந்துகிட்டே தான் இருக்குது. கட்சியை விட்டு இந்த மாவட்ட செயலாளர் வெளியே போயிட்டார், கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளர், வேலூர் மாவட்ட செயலாளர், அந்த ஒரு வேற ஒரு மாவட்டத்தோட கிழக்கு மாவட்ட செயலாளர், இது மாதிரி நிறைய பேர் கட்சியை விட்டு வெளியேறிட்டாங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு நியூஸ் கேட்டிருப்போம். ஸோ இப்போ மகளிர் பாசறையில் ஒரு பெரிய பொறுப்பு வகிக்கக்கூடிய, ஸோ எல்லாருக்குமே தெரிகிற அளவு, இன்றைக்கி ட்ரெண்டிங் ஆகிற அளவு இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து வெளியேறிட்டாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் இன்றைக்கி ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறாங்க. அந்த நபர் யாருன்னா அதோட ஃபுல் டீட்டெயிலாக தான் நீங்கள் பார்க்க போகிறாங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் தமிழர் கட்சியுடைய மகளிர் பாசறையில் இருந்த காளியம்மாள் அவங்க வந்து கட்சி விட்டு வெளியேறிட்டாங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்காங்க. அது வந்து நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. ஸோ சோசியல் மீடியாவிலையா இருக்கட்டும், இல்லை டிஎம்கேவோட ஐடி விங்ஸ்லையா இருக்கட்டும், முக்கியமாக எல்லாவோட நியூஸ்லையுமே இது வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அழைப்புதலில் காளியம்மாவோட நேமும் அவங்களோட ஹஸ்பண்ட் நேமும் இணைச்சி கீழே வேறு எந்த ஒரு கட்சியோட நேமுமே இணைக்கலை. அவங்க நாம் தமிழர் கட்சியில் மகளிர் பாசறையில் ஒரு பெரிய போஸ்டிங்கில் இருக்காங்க. ஸோ ஏன் அவங்க வந்து அது மாதிரி போடலை அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டதுக்கு அவங்க சொன்ன மாதிரி, அதாவது அவங்க சொன்ன மாதிரி சில சேனல்ஸ் வந்து சொல்கிறாங்க, அவங்களுக்கு வந்து எந்த பொறுப்புமே எனக்கு போடாதீங்க அப்படின்னு காளியம்மாள் வந்து அந்த அழைப்பிதழ் அந்த போடுறவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த அழைப்பிதழ் யாருக்கிட்டேருந்து வருதோ அவங்கக்கிட்ட வந்து என் நேமை மட்டும் போடுங்க, எந்த என்னோட நேமுக்கு கீழே எந்த ஒரு கட்சி பொறுப்புமே நீங்கள் போட வேணாம், எதுவுமே அது மாதிரி தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறதா அவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து சீமான் அவர்கள்கிட்ட கேட்கும்போது என்ன சொல்கிறாரு சீமான் அவர்னா, இல்லை கட்சியை விட்டு இன்னும் விலகிற மாதிரி எந்த ஒரு அஃபீஷியல் நியூஸுமே சொல்ல கிடையாது, அது மாதிரி எந்த ஒரு அஃபீஷியல் நியூஸுமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து சீமான் அவர்கள்கிட்ட செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு வந்து என்ன பதில் சொல்கிறார் அப்படின்னா, இது வந்து சுதந்திரமான கட்சி தான், இதில் யாருமே நீ வந்து இதில் இருந்து தான் ஆகணும், நீ இதில் வளர்ந்துட்ட அதனால வேறு கட்சிக்கு எதுக்குமே போக வேணாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷனே இங்கே கிடையாது. இது ஒரு சுதந்திர நாடுன்ற மாதிரி இது ஒரு சுதந்திரமான கட்சி. காளியம்மாள் இதுக்கு முன்னாடி எங்கேயோ இருந்தாங்க, அவங்கள யாருக்கு தெரியாது. நாங்கள் கூப்பிட்டு வந்து அறிமுகப்படுத்தி அவங்கள ஸ்டேஜ் ஏற வச்சு நாங்கள் பெரிய ஆளாக்கி விட்டது நாங்கள் தான். அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அவங்க எதுக்கு பிறந்தாலும் போட்டு வளரட்டும், இங்கே இருந்து இங்கேயே வளர்ந்தாலும் சரிதான், அவங்களுக்கு இப்போ இருந்து நாங்களும் கட்சி விட்டு தூக்கவும் இல்லை, அவங்க கட்சியை விட்டு விலகவும் இல்லைன்ற மாதிரி அவங்க ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி காளியம்மா தரப்புகிட்ட இருந்து அவருடைய உதவியாளர்கள்கிட்ட சில பேர்கிட்ட கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை காளியம்மா கிட்ட வந்து கேட்காமையே இவங்க வந்து அது மாதிரி டைப் பண்ணியிருக்காங்க, காளியம்மா கிட்ட எந்த ஒரு சஜஷனுமே இவங்க கேட்கல, இது மாதிரி கட்சியோட எந்த பொறுப்பில் இருக்கீங்கன்னு போடலாமா வேணாவா, இல்லை இது என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கவே இல்லை, இவங்களாவே அவங்க காளியம்மாவும் காளியம்மா அவங்க ஹஸ்பண்ட் நேமும் போட்டு நார்மலாக போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கும் காளியம்மாவுக்கும் சம்மந்தமே இல்லைன்னுட்டு அவரோட உதவியாளர்கள் சில பேர் சொல்கிறாங்க. சில பேரோட கேள்வி என்னன்னா, இவங்க ரொம்ப நாளாக கட்சியில் ரொம்ப ஆக்டிவாக இருந்தாங்க, எந்த ஒரு பெண்களுக்கு பிரச்சனைனாலும் சரி, எங்கே ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம்னாலும் சரி, எல்லா இடத்துலையும் காளியம்மாள் இருப்பாங்களே, ஏன் இப்போ ஒரு ரீசன்ட் டைமில் காளியம்மாள் எந்த இடத்துலையுமே ஆக்டிவாக இல்லை அப்படின்ட்டு ஒரு கொஸ்டின் வந்துச்சு. ஸோ அதுக்கான பதில் என்னன்னா, அவங்க வந்து ஒரு லாஸ்ட்டாக ஒரு கலந்துக்கிட்டவங்க ஆர்ப்பாட்டத்தில் சீமானே வந்து சொல்லியிருப்பார், சீமான் பேசுன மாதிரி ஒரு ஆடியோ ஒன்று லீக் ஆகிருக்கும், அதை எல்லாருமே பார்த்துருப்பீங்க. காளியம்மாள் வந்து சில்லற, அப்புறம் வந்து பிசுறு அப்படின்னு சொன்ன மாதிரி. ஸோ இதனால தான் அவங்க கட்சி விட்டு விலகி இருக்காங்களே தவிர முழுசாக விலகிடலை. அவங்க இப்போதைக்கு கட்சியில் வேணாம், ஆக்டிவாக இருக்க வேணாம் அப்படின்ட்டு ஒதுங்கி இருக்காங்க. அதனால் வந்து எந்த கட்சியிலும் அவங்க சேரவும் இல்லை, எந்த கட்சியிலும் அவங்க போகவும் இல்லை, இந்த கட்சியை விட்டு அவங்க விலகவும் இல்லை. இதுதான் இருக்கிற ரியாலிட்டி. அதை வந்து தவிர்த்து இப்போ விஜய் கட்சிக்கு போயிட்டாங்க. ஏன்னா அந்த சம்பவம் நடந்த அப்புறம் விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அந்த விஜய் கட்சிக்கு போயிட்டாங்க, அங்கே போய் ஜாயின் பண்ணிட்டாங்க. ஏன்னா வந்து அவங்க எவ்வளோ பெரிய பேச்சாளர்னு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ஒரு சில கட்சியெல்லாம் பேச்சாளர்லாம் காசு கொடுத்து கூப்பிட்டு வருவாங்க. அந்த இடத்துல இருக்கும்போது இவங்க நாம் தமிழர் கட்சியில் குறைஞ்சது சீமான் அண்ணா மாதிரி பேசுறதுக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் இருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா காளியம்மாள் ஒரு ஆள். இப்படியாப்பட்ட ஆள் வந்து டிவி கேக்கு போகிறது வந்து எவ்வளோ பெரிய பெனிஃபிட், ஒருவேளை போயிட்டு இருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி சில பேர் கேட்டாங்க. அப்படிலாம் எதுவுமே இல்லை, எந்த ஒரு அஃபீஷியல் நியூஸுமே இல்லை. ஃபஸ்ட்டு வந்து காளியம்மாளை என்டிகேலேருந்து பிரிச்சிடணும், அவங்கள எப்படின்னா ஒன்று வெளியே எடுத்துன்னு போய் டிவிகேல சேர்த்துடணும் ஒரு கூட்டம், ஒன்று ஒன்று டிஎம்கே காசை கொடுத்து இழுத்துக்க முடியுமான்னு ஒரு கூட்டம். இப்படின்றதுனால மட்டும்தான் இவங்க வந்து இவ்வளோ வந்து தேவையில்லாமல் ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. எதுக்காகனா ஒரு பேச்சாளர் வந்து கட்சிக்கு ரொம்ப முக்கியம். இப்போ சீமானே வளர்ந்துருக்காரு அப்படின்னா சும்மா வளரல. அவருக்குன்னா ஆட்சியை கொடுத்து அவர் நல்லது பண்ணுறாரு கெட்டது பண்ணுறாருன்னு பார்த்துட்டு முப்பத்தஞ்சு லட்சம் பேர் ஓட்டு போட்டோம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எதுக்காகனா அவரோட பேச்சு திறமைக்காக தான் அந்த முப்பத்தஞ்சு லட்சம் பேர் பின்னாடிக்கிறாங்க. அவருடைய கொள்கை கோட்பாடு இதுக்காக மட்டும்தான். அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே பேச்சாளர் தேவை. டிஎம்கேல அப்படி யாரும் இல்லை, டிவிகேல எனக்கு சொல்ல போனால் தெரிஞ்சு அப்படி யாருமே கிடையாது. ஸோ இவங்களும் ஒரு பக்கம் அவங்க நம்ம கட்சியில் சேருவாங்களான்னு பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க அமௌண்ட்டை கொடுத்தாச்சு டிஎம்கே கூப்பிட்டு வரலாமான்னு பார்த்துருக்கு. ஆனால் அவங்க இன்னும் அஃபீஷியலாக நான் எதுவுமே சொல்லலை, நான் இன்னும் நாம் தமிழர் கட்சியில் தான் இருக்கேன், நான் போகிற மாதிரியும் இல்லை அப்படின்ற மாதிரி அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காங்க. அப்புறம் இன்றைக்கி அந்த ட்ரெண்டிங்கான நியூஸுக்கு அஃபீஷியலாக அவங்களோட உதவியாளர்கிட்டேருந்து என்ன வந்திருக்கு அப்படின்னா, எங்களை கேட்டு இது மாதிரி பண்ணவே இல்லை, அவங்க எங்ககிட்ட என்ன பொறுப்புன்னு கேட்கல, போடலாம் என்னன்னு கூட எதுவும் கேட்கல. அவங்களா போயிட்டு காளியம்மாள் நேமும் அவங்க ஹஸ்பண்ட் நேமும் இன்வைட் பண்ணுற மாதிரி ஒரு நோட்டீஸ் அடிச்சிருக்காங்களே தவிர வேறு எதுவுமே கிடையாது. நாங்கள் கட்சி பொறுப்பு போடு போட வேணான்றதை நாங்கள் எதுவுமே சொல்ல கிடையாது அப்படின்ற மாதிரி அஃபீஷியலாக சொல்லியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.